தளபதி தளபதி தளபதி. ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதி. எனக்கு கேட்கும்போது தளவிதி தளவிதின்னு கேட்குது.
ஒரு தடவை மோதி தான் மூக்கு உடைஞ்சுது. ரெண்டாவது ட்ரிப் அவர் மோதுறாரு, அவருக்கு தான் மூக்கு உடையும். விஜய் இந்த அளவுக்கு அட்வான்ஸா போயிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஐடி பீப்புள்ஸும் நல்லா சப்போர்ட் பண்றாங்க. உங்களுக்கு என்னையா மாட்டுக்கு மாநாடு, அப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு மாநாடு, கோழிக்கு மாநாடு, பன்னிக்கு மாநாடு, மனுஷனுக்கு என்னைக்கியா நீங்க மாநாடு போட போறீங்க?
Taste Daily. Taste the Daily.
அணிலே அணிலே ஓரமா போய் விளையாடு அணிலே, குறுக்க குறுக்க வராத அணிலே.
ராமருக்கு உதவி அணிலுங்க. அவர் பெருமையா, அவருக்கு என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு. எல்லாம் பெருமையான விஷயத்தை வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்காரு அவரு. அணில் மாதிரி எவ்வளவு பெரிய விஷயங்க. ராமருக்கு தண்ணி தாகம் போது இளநீ குடஞ்சு கொடுத்துருக்குங்க. புஸ்தகத்துல இருக்க, ராமாயணத்துல இருக்கேங்க. ராமாயணம் இருந்தாலும் படிச்சிருக்கானா? இவனை பத்தி நாங்க பேசவே இல்லையா. விஜய் இவரை பத்தி ஏதாவது ஒரு வார்த்தை மீட்டிங்ல பேசியிருக்காரா? விஜய் ரசிகர்கள் ஏதாவது இவரை பத்தி பேசியிருக்காரா? சூரியனை பார்த்து நாயை குலைச்சிட்டு இருக்குமே, குலைச்சிட்டு இருந்தா என்னங்க? இந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு மீ ஒரு ஒரு ஆதாரத்தை கொடுங்க.
ஒரு மானை, ஒரு காட்டெருமைய, ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புலிக்கு மரியாதை. அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது?
உன் கட்சியில உள்ள உறுப்பினர் எவ்வளவு கொண்டா லிஸ்டா கொண்டா, யூடியூப் சேனல் எல்லாத்தையும் வர சொல்லு. உங்க காமி இப்ப லேட்டஸ்டா ரெண்டு வருஷம் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு, எத்தனை உறுப்பினர் சேர்த்துருக்கான்னு பாரு. சரி, உறுப்பினர் எல்லாம் எத்தனை பேர் படிச்சிருக்கான்னு பாரு. அவங்க கூட இருக்க படிக்காத கூட்டத்தை வச்சு மே இன்னும் ஏமாத்தலாம்னு ஏமாத்தலாம்னு நினைக்கிறான்.
நடிகர் விஜய் இருக்காருங்களா, அவர் அரசியல் கட்சி தொடங்கி இருபத்தி ஆறு தேர்தலில் பங்கேற்க போறாரு.
ம் இருக்கான். ம்
seeman நேற்று சொல்லும் போது நீ தளபதி தளபதின்னு சொல்ற, எனக்கு எல்லாமே தளபதி த தளவிதி தளவிதின்னு தான் விழுது, tvk டிவிகேன்னு சொல்ற, டிவிக்கிற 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 அப்படின்ற மாதிரி சொல்லுது அப்படின்ற மாதிரி விஜய் ரொம்ப இழிவுபடுத்தி பேசுறாரு.
ஆ ஆ
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு மனநோயாளி பேசுறதெல்லாம் வச்சு நான் அதுக்கு பதில் பேச முடியாது.
ம்
நல்ல சாதாரண உள்ள ஒருத்தன் தெளிவாக பேசினா நம்ம தெளிவாக பேசலாம். இப்போ அவருக்கு நான் சொல்கிற மாதிரி பேசணும் அப்படின்னு வந்தால் காலையில் ஒரு பேச்சு பேசுறது, சாயங்காலம் ஒரு பேச்சு பேசுறது.
ம்
நல்ல டாக்டராக அவர் கன்சல்ட் பண்ணால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்
ஏற்கனவே ஒரு தடவை மோதி தான் மூக்கு உடைஞ்சுது.
ம்
ரெண்டாவது ட்ரிப்பு அவர் மோதுறாரு, அவருக்கு தான் மூக்கு உடையும்.
ம்
திருப்பி அவர் தான் சிஎம்மை பார்க்க போகணும். இவர் சிஎம்மை பார்க்க போக தேவையில்லை, டிவிக்கே போகாது.
ம்
அவருக்கு இப்போ இவ்வளோ உள்ளவர் பய எந்த பயத்தில் மாநாடு கண்டாலும் ஒரு சைடில் உனக்கு பயம். இன்னும் எந்த பயத்தில் இப்போ சிஎம் உடம்பு சரியில்லைன்னு பார்க்க போகிறேன்னு போனார். இவர் போனால் சரியாக போயிடுமா? சின்ன நேரம் நேரம் போய் பார்க்கலாமே. இப்போ என்ன இப்போ என்ன உரசல் உங்களுக்குள்ள? அதை பற்றி ஏதாவது விஜய் பேசினாரா?
ம் ம்
இவன் விஜய் தின்றான், உனக்கோ இவர் கூட சேர முடியாது, உன்னை கூப்பிட்டாலும் உன்னை கூப்பிடுவேன் நீ எதிர்பார்த்த. அதான் விஜய் என்ன முதல்ல என்ன சொன்னார்?
ம்
என் கட்சியில் சேர்ந்தால் அனைவருக்கும் சம பங்குன்னு சொன்னார். வரல. ஏன் வரல?
ம்
தைரியம் இருந்தால் வந்திருக்கணும். லஞ்சம் வாங்க மாட்டேன், தப்பு செய்ய மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னா வரலாம். இல்லைன்னா அந்த ஆள் சுளுக்கு எடுத்துருவான். ஆட்சிக்கு வந்தால் கட்சிக்காரன் தெரிஞ்சவன் இப்படிலாம் கிடையாது. ஏற்கனவே கட்சி சினிமாவிலேருந்து நான் உறுப்பினராக இருந்தவன் அப்படிலாம் கிடையாது. தப்பு யார் செய்தாலும் விஜய் வந்து கண்டிப்பார்னு ஏற்கனவே சொல்லிட்டார்.
ம்.
லஞ்சமில்லாத ஒரு ஆட்சி நடத்தணும், குழந்தைகளை நல்லா வச்சுக்கணும், பெரியவங்களுக்கு உண்டான சௌகரியம் பண்ணி கொடுக்கணும், ஹாஸ்பிட்டல் நல்லா வைக்கணும், கல்வி தரத்தை உயர்த்தணும், தமிழ்நாடே பேர் சொல்கிறவுக்கு இருக்கணுங்கிற மாதிரி அவருடைய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு கட்சியோட இது எடுத்துக்கிட்டீங்கன்னா மேனுவல் எல்லா கம்பெனி எல்லா கட்சியும் மேனுவலில் இருக்குது. இன்னைக்கு டிஜிட்டல் கம்ப்யூட்டர் லெவலில் அட்வான்ஸாக திங்கிங். இது மெம்பர்ஷிப் கார்டுலேருந்து உட்காந்த இடத்துல மொபைல் ஃபோனில் நீங்கள் மெம்பர் ஆகிக்கலாங்கிற முறைக்கு அட்வான்ஸாக வந்திருக்கு. ரெண்டாவது, ஒரு க க- கட்சி உறுப்பினர் யாராவது சரியாக போய் களத்தில் இறங்கி வேலை செய்யாட்டாலோ, இல்லை கழக செயலாளர் ஏதாவது வேலை செய்யாட்டாலோ தன்னுடைய மொபைல்லேருந்து பார்க்கலாம். யார் தலைவர் பார்க்கலாம்.
ம்.
இந்த அளவுக்கு அவர் அட்வான்ஸாக போயிட்டு இருக்காரு. விஜய் இந்த அளவுக்கு அட்வான்ஸாக போயிட்டு இருக்காரு. அவங்களுக்கு ஐடி பீப்புள்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்னையா மாட்டுக்கு மாநாடு, அப்புறம் ஆட்டுக்குட்டிக்கு மாநாடு, கோழிக்கு மாநாடு, பன்னிக்கு மாநாடு, மனுஷனுக்கு எண்ணிக்கையா நீங்கள் மாநாடு போட போறீங்க? என் தலைவன் ரெண்டு வருஷம் ஆச்சியா வந்து, ரெண்டு வருஷத்துல ரெண்டு மாநாடு போட்டான். ரெண்டாம் மாநாடுக்கே பயம்.
ம்.
முதல்ல இப்போ பைபாஸில் நோண்டி வச்சிருக்கீங்க. இப்போ என்ன கேட்குறேன், அஞ்சரை வருடம் தொடர்ந்து பணிபுரிகிறோம், மக்களுக்காக நாங்கள் இரவு பகலாக வேலை செய்கிறோம், பல இடத்தில் பாலம் கட்டியிருக்கிறோம், அதுக்கப்புறம் இப்போ இலவச பஸ் விட்டுருக்கிறோம், எல்லாம் சொல்லி நாங்கள் சொன்ன திட்டங்களை நிறைவேற்றிட்டு வரோம்னு சொல்கிறீங்க. இத்தனை நாள் நோண்டாத பாலத்தை இந்த தேதி வச்ச பிறகு ஏன் நோண்டுறீங்க? பைபாஸில் ஏன் வர விடாமல் தடுக்கிறதுக்கா?
ம்.
எத்தனை அணை கட்டினாலும் சரிங்க, எத்தனை தடை போனாலும் சரி, எத்தனை தடைங்க?
ம்.
டேட்டுக்கு தடை, கொடுக்குற இடத்துக்கு தடை, நாங்கள் சொல்கிற தேதிக்கும் தடை.
ம். ம்.
இருபத்தி அஞ்சாம் தேதி விற்கலன்னா இல்லை இருபத்தொம்போதாம் தேதி விநாயகர் சதுர்த்தி, எதுக்கு எதுக்கு ஏன் முடிச்சு போடுறீங்க? இருபத்தி அஞ்சாம் தேதி மாநாடுன்னு வச்சுங்களேன், காலையில் ஸ்டார்ட் ஆகுது, ஒரு பத்து பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆகுது. ஒவ்வொருத்தராக பேசிக்கிட்டே வருவாங்க. கரெக்டாக ஒரு ஏழு எட்டு மணி வாக்கில் கடைசியாக தலைவர் பேச்சு தான். தலைவர் பேசி முடிச்சாச்சுன்னா அங்கே யார் இருப்பான்னு கேட்டிங்கன்னா, இந்த மைக் செட்டு கட்டினவன், டியூப் லைட் கட்டினவன், சேர்க்காரன், இவங்க தான் அங்கே இருப்பான்.
ம். ம்.
தலைவர் பேச்சு முடிஞ்ச அடுத்த ஒரு நிமிஷத்துல மதுரையே காலி, அவ்வளோதானே.
ம். இல்ல ஏ இல்ல என்னன்னா seeman என்ன சொல்றாருன்னா, நான் வந்து ஒரு புலிப்படை, நான் நான் ஒரு புலிப்படை, என் கூட வந்து ஒரு மானையாவது மோதலாம், ஒரு அணில்கள் கூட போய் நான் போய் மோதிட்டு இருக்கதா அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
அதுக்கும் விநாயகர் சதுர்த்திக்கு என்ன சம்பந்தம்? ம் ஏங்க அவர் தான் சொன்ன என்ன புலி ஏற்கனவே மோதி தானே பல தடவை ஜெயிலுக்கு போயிட்டு வந்த.
ஆ.
இப்போ நீ உனக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அவருக்கு ஏதோ பொட்டியை மூடிட்டு இருக்கிற கட்சியால் வச்சுக்கிட்டு அவன் பாதி பேர் இங்கே வந்துட்டான். அவர் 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 கைப்பா அந்த தனியாக அவருடைய மீட்டிங்லாம் பழைய மாதிரி கூட்டம்லாம் கிடையாது. எவ்வளோ லேடிஸ் கூட்டம் இருந்துச்சு தெரியுமா அவருக்கு?
ம்.
இவருடைய பேச்சு, இவருடைய த நடைமுறையை பார்த்துட்டு அந்த நீங்கள் அந்த மீட்டிங்கை பாருங்கள் முதல்ல, எவ்வளோ பேர் ஜென்ஸு எவ்வளோ லேடிஸ் பார்ப்போம்.
ம். ம்.
இப்போ மாநாடு வருது, என்ன சொல்லியிருக்கிறாரு?
ம்.
கர்ப்பிணி பெண்களை வர வேண்டாம், மாணவ சிறுவர்கள் கூட்டிக் கொண்டு வர வேண்டாம், வயசானவங்க வர வேண்டாம்.
ம்.
நீங்கள் மொபைலில் பார்த்துங்க, அதே மாதிரி டிவியில் பார்த்துங்க.
ம்.
நான் அதுக்கு உண்டான அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன். வீட்டிலேருந்தே நீங்கள் தொலைக்காட்சியில் பார்க்குற அளவுக்கும் டிவியில் பார்க்குற அளவுக்கும் நான் யூடியூப் சேனல்காரங்கள்ட்ட பேசியிருக்கேன்.
ம்.
அவர் க்ளீனாக அறிக்கை கொடுத்துட்டாரு.
ம்.
அவர் ஒன்று ஒன்று வந்து ஒரு சொல்லிட்டு சொல்லாமல் சொல்லாமல் செஞ்சுக்கிட்டே வராரு.
ம்.
இவர் என்ன செஞ்சிருக்காரு சொல்லுங்க, மக்களுக்கு என்ன செஞ்சிருல?
ம். விஜய் வந்து அணில்னு சொல்றாரு. விஜய் விஜய் வந்து அணில்கள்னு.
ராமருங்க, ராமருக்கு உதவி அணிலுங்க. அவர் பெருமையா, அவருக்கு என்ன பேசணும்னு தெரியாம பேசிட்டு இருக்காரு. எல்லாம் புரி- பெ- பெ- பெருமையான விஷயத்தை வந்து தப்பா நினைச்சிட்டு இருக்காரு அவரு. அனில் அனில் மாதிரி எவ்வளவு பெரிய விஷயங்க. அனில் அஹ், ராமருக்கு தண்ணி தாகம் போது இளநீ கொ- குடஞ்சு கொடுத்துருக்குங்க.
ம்.
புஸ்தகத்துல இருக்க, ராமாயணத்துல இருக்கேங்க. ராமாயணம் இருந்தாலும் படிச்சிருக்கானா?
ம்.
ராமாயணம் பத்தி உனக்கு என்ன தெரியும்? என்கிட்ட வர சொல்லுங்க, நான் பேசுறேன். ஒரு மணி நேரம் இல்லை, ரெண்டு மணி நேரம் என்கிட்ட பே நேரில் பேச சொல்லுங்க.
ம்.
ஏங்க எங்கள்கிட்டயே அவர் பேச, நான் பே தாவாக்கா பற்றி நான் ஒவ்வொரு டிவியும் பேசிட்டு தான் வரேன். ஒருத்தன் நல்லவனா இருக்கான்னா நல்லவனை பற்றி நம்ம உயர்த்தி தான் பேசணும். என் வயசு என்ன இன்னைக்கு? அவர் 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 எத்தனை தலைவரை பார்த்துருப்பாரு?
ம்.
அவர் வயசுக்கு அவர் எத்தனை தலைவரை பார்த்துருப்பாரு? அண்ணாவை பார்த்துருப்பாரா?
விஜய் அரசு எனக்கு விஜய்லாம் ஒரு பொருட்டே கிடையாது அப்படின்ற மாதிரி பேசுறாரு seeman.
இல்லை, அண்ணாவை பார்த்துருப்பாரா? ஏ இவன் இவன் இவனை பற்றி நாங்கள் பேசவே இல்லையே. யா விஜய் இவரை பற்றி ஏதாவது ஒரு வார்த்தை மீட்டிங்கில் பேசியிருக்காரா?
ம்.
விஜய் ரசிகர்கள் ஏதாவது இவரை பற்றி பேசியிருக்காரா?
ம்.
சூரியனை பார்த்து நாயை குலைச்சிட்டு இருக்குமே, குலைச்சிட்டு இருந்தா என்னங்க? இந்த ஆளுக்கு ஏதாவது ஒரு மீ ஒரு ஒரு ஆதார ஒரு ஆதாரத்தை கொடுங்க, ஒரு ஆதாரத்தை கொடுங்க.
ம். ம்.
விஜய் இவரை பற்றி சட்டையே பண்ணலாங்க. லூசுகிட்ட போய் நாங்கள் என்னங்க பண்றது? தலைவன் அன்னைக்கே சொல்லிட்டான், எவ்வளோ லூஸாக இருக்கானோ அவன்கிட்ட போகாதையா அப்படின்ட்டான்.
ம். ம். ம்.
உண்மையில என் வயசுக்கு அவர் மரியாதை கொடுக்குறாருங்க, என் வயசுக்காரங்களுக்கு மரியாதை கொடுக்குறாரு விஜய்.
ம்.
இவன் இவனுக்கு என்ன மரியாதை?
ம்.
இவனுக்கு என்ன தெரியும்?
ம். ம். ம்.
இல்லை இல்லை இவன் இல்லை, அவனை பற்றி பேசுறதுக்கு இவனுக்கு யோக்கியதே இல்லையே.
ம்.
அவனை பற்றி பேசுறதுக்கு யோக்கியதை இவருக்கு என்ன இருக்கு? நான் என்ன கேட்குறேன், உன் கட்சியில் உள்ள உறுப்பினர் எவ்வளோ
ம். ம்.
கொண்டா, லிஸ்ட்டாக கொண்டா, யூடியூப் சேனல் எல்லாத்தையும் வர சொல்லு.
ம்.
உங்க காமி.
ம். ம்.
இப்போ லேட்டஸ்ட்டாக ரெண்டு வருஷம் ஆயிருக்கு கட்சி ஆரம்பிச்சு, எத்தனை உறுப்பினர் சேர்த்துருக்கான்னு பாரு.
ம்.
சரி, உறுப்பினர்லாம் எத்தனை பேர் படிச்சிருக்கான்னு பாரு.
ம்.
அவங்க கூட இருக்க படிக்காத கூட்டத்தை வச்சு மே இன்னும் ஏமாத்தலாம்னு ஏமாத்தலாம்னு நினைக்கிறான். இந்த நாற்பது முப்பது வருஷம் கட்சி மாதிரி படிக்காத ஜனங்களை கூப்பிட்டு பிரெயின் வாஷ் பண்ணிட்டு இருக்கான்.
ம்.
அதெல்லாம் வேத சில சில மதத்தில் பிரெயின் வாஷ் பண்ணுவாங்க தெரியுமா? அதை மாதிரி இவன் பிரெயின் வாஷ் பண்றாரு.
ம்.
அங்கே இருக்குது ஃபுல்லுமே இவனை இவனோட சேர்ந்த கூட்டம் தான் அங்கே இருக்கு. இவர் ஏதாவது சொன்னாருன்னா ம் ம் இந்த மண்டையாட்டுறது தான் இருக்கு.
ம்.
வேறு வே வே அவன் நல்ல பேச்சாளர், நல்ல உறுப்பினர்கள் எல்லாமே டிவி எல்லாம் தாவிட்டாங்க. அங்கே ஒன்றும் விஷயம் பப்பு இனிமேல் வே வேகவே வேவாது.
ம்.
இனிமேல் இதை மாதிரி பேசிட்டு வந்தாருன்னா அந்த மனநல மருத்துவமனை இருக்கு இல்லையா, அது இவரை தேடி வந்து அழைத்து கொள்ளும்.
சரி, seeman என்ன சொல்றாருன்னா, விஜய் இவெல்லாம் வந்து எனக்கு ஒரு ஆளே கிடையாது,
அதுதான் உண்மை.
ஆ, ஆ.
அவர் வந்து டி தளபதி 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 கொள்கை கேட்டா தளபதி தளபதி தளபதிங்கிறாங்க, தலை என் காதுல வந்து தலைவிதி தலைவிதின்னு விழுகுது அப்படின்னு சொல்றாரு. டிவிகே டிவிகேங்கிற tvk tvk இதுக்காடா வந்திருக்கு அப்படின்ற மாதிரி seeman கலாய்க்கிறாரு. எப்படி பாக்குறீங்க?
அவர் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டா பேச மாட்டாரு. ஆரம்பத்துல என் தம்பி தம்பின்னாரு, அப்புறம் வந்து ஆக்ரோஷமா கத்துறாரு, இப்போ கொஞ்சம் அமைதியா போறாரு.
ம். ம்.
புரிஞ்சுக்க முடியாத அவர் அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அவரு. இப்போ விஜய் வந்து ஒரு ஸ்டெடி மைண்டோட வந்துட்டாரு.
ம்.
அரசியல் பண்ணுறாரு. அவரை நம்பி பின்னாடி இளைஞர்லாம் வராங்க.
ம்.
இருந்தாலும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் அவருடைய எஃபெக்ட் எந்த அளவுக்கு போட்டு மக்கள் வாக்கு அவர் எவ்வளோ பர்சன்டேஜ் வாங்குவாருன்றது அப்போ தான் தெரியும்.
ம்.
ஏன்னா வந்து அவர் இப்போ தான் எலெக்ஷனை சந்திக்கிறாரு, சொல்லிக்கிறாரு நான் அடுத்த முதல்வர் ஆவன்ட்டு.
ம்.
ஆனால் அவர் எவ்வளோ வாக்கு வாங்குறாரு அதை வச்சு தானே அவரை வந்து நம்ம கணிக்க முடியும்.
இப்போ என்னன்னா அரசியல் வந்துட்டாரு, கொள்கை இருந்தால் தானே மக்களுக்கு தெரியும்.
ம்.
மக்கள் என்ன விரும்புறாங்க? புதுசாக ஒரு ஆள் வராரு அரசியலுக்கு, அவர் மக்களுக்கு என்ன செய்ய போறாரு? புதுசா தேர்தல் போகும்போது வாக்குறுதி முக்கியம்.
ம்.
வாக்குறுதியில வாக்குறுதி முன்னுக்கு கொள்கை இருக்கணும். கொள்கை இருந்தால் தான் வாக்குறுதி செய்ய முடியும் மக்களுக்கு என்ன செய்ய போறாரு. அதை முத அவர் டிசைட் பண்ணிட்டு வரணும். பெர்ஃபெக்டான ஒரு கொள்கை, பெர்ஃபெக்டான வாக்குறுதி, தேர்தல் வாக்குறுதி. அப்படி அவர் உண்மையா அரசியல்ல வந்து மக்களை வந்து காப்பாற்றணும்னா அவர் இது கொள்கையும் வாக்குறுதியும் இருக்கணும்.
seeman என்ன சொல்றேன், நான் வந்து ஒரு புலி, என் அளவுக்கு ஒரு மானு கூட நான் போய் மோதணும், ஒரு அணில்களுக்குள்ள போய் நான் மோதிட்டு இருக்கேன் அப்படின்றாரு.
அது வந்து அவரை பற்றி அவரே பேசிக்கிட்டாருன்னா எப்படி சார்? இப்போ விஜய்ன்றது தமிழ்நாடு ஃபுல்லாக பாப்புலராக தெரியும்.
ஆ.
seeman வந்து இப்போ வந்து கத்துறாரு கொள்றாரு தவிர மக்கள் மனசில் இடம் பிடிக்கணும்ல, இதுதானே மேட்ரு. இருபத்தாறில் தான் தெரியும் யார் புலி யார் மானுன்றது.
ம். இப்போ சீமானை தாண்டிடுவாரா விஜய்?
அதனால் வந்து அவருக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அவரெல்லாம் ஓட் பிட் பண்ணுவார். இளைஞர்கள்லாம் வந்து சீமானை விட இப்போ விஜய் பக்கம் வந்து நிறைய பேர் இருக்காங்க.
அதுக்காக தான் விஜய் எதிர்க்கிறாரா?
அப்படி கிடையாது. அரசியல்ன்றது ஒருத்தரை எதிர்த்தா தானே அந்த இடத்துல வந்து நம்ம அரசியல் பண்ண முடியும்.
ம்.
எதுவுமே குறை வேற எதுவுமே சொல்லாமல் வந்தால் என்ன இருந்தாலும் எதுவுமே கேட்க மாட்டான் கொள்ள மாட்டான். இப்போ மக்கள் வந்து இம்ப்ரெஷனாக நம்மளை பார்க்குறாங்கன்னா எப்படி? நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த பப்ளிக்கில் பேசினா தான் நம்மளை வந்து பார்ப்பாங்க.
ம்.
நம்ம வாயை முன்னு கம்முன்னு இருந்தால் நம்மளை யாரும் என்ன ஏதுன்னு கண்டுக்க மாட்டாங்க.
ம்.
அதுதான் அரசியல்.
ம்.
அரசியல்வாதினா ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கணும், ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கணும்.
ம்.
சும்மா இருந்துட்டு அது அரசியல்வாதி கிடையாது, பொம்மை.
ம். சரி.
அரசியலில் பார்த்தீங்கன்னா seeman வந்து பல கா பல ஆண்டா இருக்காரு. நம்பர் ஆஃப் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் இப்போதான் வந்து குவிச்சிருக்காரு நம்ம நடிகர் விஜய். அவர் நம்பர் ஆஃப் இயர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு ஒன்று. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவரோட சீமானோட அவரோட கண்ணோட்டத்தை சொல்றாரு. அதே சமயத்தில் நான் நானும் அதான் நினைக்கிறேன், seeman வந்து எங்கேயோ போயிட்டாரு.
ம்.
அவர் வந்து சின்ன ஒரு அணில் பற்றி ஏன் பயப்படணும்?
ம்.
அதனால அவர் மோதுருன்னு தயாராகிட்டா ரெண்டு பேரும் மோதணும். அணிலோ புலியோ யானையோ தேர்தல் வந்துச்சா யார் இருந்தாலும் மோதணும், யாரு கண்டாலும் பயப்படக்கூடாது.
சார், விஜயை தாண்டி சீமானுக்கு செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? சீமானை தாண்டி விஜய் போறதுனால தான் இந்த பதட்டம் சீமானுக்கு வருதுன்றாங்களே.
என்னை பொறுத்த வரைக்கும் seeman சொந்த தொகுதியில ஜெயிக்க முடியாது, சொந்த தொகுதியில ஜெயிக்கல.
ம்.
ஸோ அதெல்லாம் நான் என்ன நினைக்கிறேன்னா எல்லாமே வந்து புதுசு தான்.
ம்.
அதான் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் சொல்றாங்க வாக்கு எடுக்கலான்னு தமிழ்நாட்டில். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் மோதுங்க, the best man win.
Taste Daily. Taste the Daily.